ஹாய், நான் உங்கள் டாக்டர் சாம்சன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து thuglife படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னென்னா, பேசிக்காக பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் வந்து ஒரு லோக்கல் ரவுடிஸோட கதைன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த ரவுடிசம் பண்ணுறவங்கன்னா கமல்ஹாசன், அப்புறம் நாசர், சிம்பு, இவங்க எல்லாருமே வந்து ஒரே ஃபேமிலியாக இருப்பாங்க. கமல்ஹாசனோட அண்ணன் தான் நாசர். சிம்பு யாருன்னா கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசில் அனாதையருக்கு ஒருத்தர் வந்து எடுத்து வளர்த்துருக்காரு. ஸோ kamal வந்து சிம்பு ஒரு தான் பையன், தான் வாரிசுங்கிற மாதிரி பார்ப்பார். சிம்பு வந்து கமல்ஹாசனா அண்ணா அந்த மாதிரி கூப்பிடுவார். சின்னவர் அப்படிங்கிற இன்னொரு பேர் வச்சும் கூப்பிடுவார். எல்லாருமே சின்னவர் சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ ஒரு கேங் வரனால இந்த ஒரு கேங் இருக்கும், இன்னொரு கேங் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களில் பேஸ் பண்ணி தான் இந்த படம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒரு மணிரத்னம் படம் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோட வருது, ரொம்ப எதிர்பார்ப்போட வருது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பார்க்க போனோம்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம படத்தில் உட்காரவே முடியல, அவ்வளோ ஸ்லோவாக இருக்குது, அவ்வளோ லேகாக இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் ஆயிடுச்சு. செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 20-25 மினிட்ஸ் வந்து படம் ஓரளவுக்கு சூடு பிடிச்சி கொஞ்சம் நல்லா போகுது. அதுக்கப்புறம் திரும்பியும் படம் வந்து லேக் ஆயிடுது. இப்போ ஆக்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா kamal வந்து நல்லா நடிச்சிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு லுக் அந்த மாதிரி வர்றாரு. செகண்ட் ஹாஃபில் வர லுக் வந்து உண்மையிலே நல்லா இருக்குது. அதில் ஸ்ட்ரேட் ஃபேஸில், கேமரா ஸ்ட்ரேட் ஃபேஸில் பார்க்கும்போது உண்மையிலே செம்ம ஒரு மாசாக தெரிகிறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப்க்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லாவே இருக்குது. சிம்புவோட ஆக்டிங் வந்து அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு நேச்சுரலாக நடிக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அது என்னமோ பார்க்க கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிம்மான மீச தாடியில் நடிக்கிற போர்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஃபீல் கொடுக்குது. நாசர் வழக்கம் போல் சூப்பராக நடிச்சிட்டாரு. சின்ன ஜெயந்த் வந்து படத்தில் வந்து வராரு. அவர் வந்து படம் த்ரூ அவுட்டாக வந்தாலும் ஒரு பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் ஃபுல்லாக வந்து மணி சார் யூஸ் பண்ணியிருக்காரு. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. படம் பார்க்கும்போது நிறைய பழைய மணிரத்னம் படங்கள் எல்லாமே ஞாபகப்படுத்துது. நாயகன் படம் நிறைய இடத்துல ஞாபகப்படுத்துது. அதுக்கு முக்கியமான காரணம் யாருக்குமே கமலே நடிச்சிருக்காருங்கிற மாதிரி. சின்ன ஜெயந்த் கேரக்டரை பார்க்கும்போது ஜனகராஜ் கேரக்டர் ஞாபகத்துக்கு வருது. அசோக் செல்வன் கேரக்டர் பார்க்கும்போது தளபதி படத்தோட யார் நம்ம இப்போ கலெக்டர் வருவார்ல, அவர் ஞாபகத்துக்கு வராரு. அரவிந்த் சுவாமி ஞாபகத்துக்கு வராரு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ஓட கேரக்டர் மாதிரியே வந்து சிம்பு வந்து ஒரு அடியாள் கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருப்பார். ஸோ அதில் வந்து நிறைய வந்து அந்த கேரக்டர் வந்து ஞாபகத்துக்கு வருது. இந்த மாதிரி பல பழைய மணிரத்னங்கள் படங்களை வந்து இந்த படத்தை வந்து ஞாபகப்படுத்துது. அதே மாதிரி அபிராமி வந்து நல்லா நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு கேரக்டரும் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. த்ரிஷா வந்து அவங்களுக்கு என்னன்னு தெரில, சமீபத்தில் வந்து நிறைய பெரிய ஹீரோஸ் கூட படம்லாம் பண்ணுறாங்க. பட் அவங்களோட அந்த என்ன கேரக்டரைசேஷன், அவங்க நடிக்கக்கூடிய கேரக்டர் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே வந்து மோசமாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியில் வந்து அவங்க ஒரு அன்ஃபேத்ஃபுல் ஒய்ஃப் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. கோட்டு படத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை அந்த ரவுடிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்டர்டெயின் பண்ணுறதுக்காக ஒரு கேர்ளை கூப்பிட்டு டான்ஸ் ஆட வருவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஐட்டம் டான்ஸர் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜிபியில் கூட ஒரு புருஷங்கிட்ட சண்டை போட்டு கொஞ்சம் ஒரு வித்தியாசமான கேரக்டர் தான் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஸ்டியூட் கேரக்டர் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து கமல்ஹாசன் அவர் அவங்க வந்து மீட்டார்னா இவங்க வந்து கமல்ஹாசனை பார்த்து சுகர் டாடி அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. ஸோ கமல்ஹாசன் வந்து இவங்களோட சுகர் டாடி மாதிரி. அவங்களுக்கு மீனிங் புரியலன்னா கூகுள் பண்ணி பார்த்துங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த சாங்கை வந்து சுகர் பேபிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து ஏதாவது சென்சார் இஷ்யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாண்டி வந்து சிம்புக்கும் வந்து த்ரிஷா மேலே ஒரு கண்ணு, கமல்ஹாசன் இல்லாத டைமில் சிம்பு போய் த்ரிஷா வந்து கூப்பிட்டுக்காரங்கிற மாதிரியெல்லாம் விஷயம் போகுது. ஸோ அவங்களுக்கு அமையிற கேரக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி தான் இப்போது ரீசெண்டாக அமைஞ்சிட்டு இருக்குது. மற்றபடி அவங்க ஆக்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷார்ட்ஸ் கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்காங்க, ஒரு சிலது கொஞ்சம் அமைச்சர் மீன் கொஞ்சம் அந்தளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. படம் வந்து டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த படம் வந்து ஒரு ப்ராப்பர் ஜஸ்டிஸ்ஸு ப்ராப்பராக கலக்கியிருக்காருன்னு சொன்னீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் சார் மாத்திரம்தான். வேறு ரேஞ்சில் மியூசிக்கு, ஜிங்கிச்சா சாங்கு செம்மையாக, சுகர் பேபி சாங்கு அது நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் மேனாக வந்து விண்வெளி நாயகான்னு சொல்லிட்டு ஒரு தீம் வந்து போட்டிருக்காரு. கமல்ஹாசன் ஓட ஃபேன்ஸ் எல்லாமே அவரை வந்து ஒரு மாஸ் ஹீரோ மாதிரி பார்க்குற மாதிரி ரசிக்கிற மாதிரி அது ஒரு தீம் போட்டிருக்காரு. நிறைய டிஃப்ரெண்ட்டான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த படத்தில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. பிஜிஎம்மும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. கலக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே அவர் வந்து நல்லா டைம் எடுத்துகிட்டு நல்லா வந்து இந்த படத்துக்கு பயங்கரமான ஒரு அவுட்புட் கொடுத்துருக்காரு. மியூசிக்கு உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப். சினிமாட்டோகிராஃபி ரொம்ப சூப்பராக இருக்குது. சினிமாட்டோகிராஃபி கம் ஸ்டண்ட் கோரியோகிராஃபி வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு 3 போர்ஷன்ஸு உண்மையிலேயே செம்ம பிரெத் டேக்கிங்காக இருக்குது. இன்டர்வல் முடிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஒரு விஷயம் காமிப்பாங்க. ஆல்மோஸ்ட் ஹாலிவுட் படம் பார்த்து ஒரு ஃபீல் கொடுக்குது. ஆல்மோஸ்ட் ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்லாம் பார்த்து ஒரு ஃபீல் கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபைட், அந்த 2 ஃபைட்டுமே வந்து செம சூப்பராக இருக்குது. இந்த படத்தோட ஹைலைட்ஸே இதுதான். இன்டர்வல் முடிஞ்சு ஒரு 20-25 மினிட்ஸ் நீங்கள் மிஸ்ஸே பண்ணிடக்கூடாது. அந்த போர்ஷன்ஸும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பட் என்ன தான் இவ்வளோ பெரிய ஒரு டெக்னீஷியன்ஸு, இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாமே நடித்தாலும் தமிழ் சினிமாவுக்கு வந்து இந்த thuglife வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான் சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து உண்மையிலேயே உட்காரவே முடியல. செகண்ட் ஹாஃபில் ஒரு பாதி வந்து ஒரு 20-25 மினிட்ஸ் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு லேகோட போகுது. பட் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப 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 ஒரு ஸ்லோவாக இருக்குது. உண்மையிலேயே நெக்ஸ்ட் டைம் வந்து மணி சார் வந்து பெட்டராக ஒரு ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணணும், kamal சாரும் ஒரு பெட்டராக ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணுங்கிறத சொல்லி வாழ்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் படம் பெட்டராக வர்றதுக்கு வாழ்த்தி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.